முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம் வேகமா சொன்னா புரியாது புரிஞ்ச மாதிரி இருக்கும் தமிழ் தானே புரிஞ்சுதாப்பா சொல்லு புரிஞ்சுதா சிரிக்கிறான் நான் ஒண்ணு சொல்லட்டுமா கற்றலின் முதல் தகுதி என்ன தெரியுமா தம்பி தெரியலங்கிறது தெரியலங்கிறது வெளிப்படையா ஒப்புக்கிறது அப்பதான் கற்றல் நிகழும் நான் இத பல சொல்லி இருக்கிறேன் இது என்னது என்னது ஒலிபெருக்கு இது இங்கிலீஷ்ல சொல்லுங்க பரவாயில்ல இது என்னது ஃபோக்கஸ் லைட் இல்லை அது என்னது ஸ்பீக்கர் ஒரு நாள் நான் பேசுறது கேட்கல சார் கிட்ட சார் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்கார் சார் நான் பேசுறது கேட்கல சார் மைக் நல்லா சார் அது ஸ்பீக்கர் லூசு மேடம் சார் நீ யாரை சொல்ற நீ இது என்னன்னு எனக்கு தெரியணுமா இல்லையா முப்பது வருஷமா எனக்கு தெரியணுமா இல்லையா தெரியல நான் நேரா பிரவீன் சார் கிட்ட போனேன் சார் இன்னைக்கு உங்கள் புத்தக திருவிழாவில் பேசுகிறேன் சார் சூப்பர் ப்ரொஃபசர் வாங்க நீங்கள் பதவியேற்றதிலிருந்து வந்த முதல் கூட்டம் நல்வரவு அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்குறேன் சார் என் முன்னால் ஏதோ ஒன்று வைக்கிறாங்க சார் கொம்பு ஒன்று அதுக்கு கொண்டல்லாம் இருக்கு சார் அப்படிலாம் ஒன்றும் வைக்க மாட்டாங்களே மேடம் டோன்ட் வரி இல்லை மேடம் இல்லை சார் அது சொன்னா தான் சார் மற்றவங்களுக்கு கேட்குது அவர் சீரியஸாக என்ன பார்க்குறாரு எதை சொல்கிறீங்க அது என்னமோ சொல்கிறாங்க சார் அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார் நான் பேசினா அப்போதான் சார் மற்றவங்களுக்கு கேட்குது மைக் எஸ் எதுக்குமே டென்ஷன் ஆவாத மாவட்ட ஆட்சியர் டென்ஷன் ஆனார் முப்பது வருஷமா பேசுற மைக் நான் தெரியல உனக்கு ஒரு ப்ரொஃபஸர் நம்பி இந்த பெரிய கூட்டத்தை ஏற்பாடு முட்டாள் பெண்ணே மைக் என்றால் என்ன தெரிந்து கொள்ளவில்லையா யானை இதுவரைக்கும் முக்கா நோட்டெடு எலக்ட்ரான் குரோட்டான் புரோட்டான் என்னமோ சொல்லி கொடுத்தார் மைக் நான் தெரிஞ்சுக்கிடுச்சேன்

நான் சொல்ற வெளியிலேயே போகாதீங்க சும்மா ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க உங்களுடைய அலைன்மெண்ட் இருக்குல்ல மைண்ட் அலைன்மெண்ட் அது கரெக்டா செட் ஆகும் உதாரணத்துக்கு சொல்லவா ஒன் பிளஸ் ஒன் எவ்வளவு சும்மா சொல்லலாம் என் கிளாஸ் தானே ஒன் பிளஸ் ஒன் டூ சொன்ன உடனே செகண்ட் ஸ்டாண்டர்ட் ப்ரமோட்டர் சரியா ஒன் பிளஸ் ஒன் ஒன் இன்டூ ஒன் ஒன் முதல்ல ஒன் பிளஸ் ஒன் டூ ஒன்னு குறையுது ஒன் இன்டூ ஒன் ஒன் புரிஞ்சிருச்சா மல்டிபிளிகேஷன் என்னன்னு தேர்ட் ஸ்டாண்டர்ட்

பல நேரங்களில் நமக்கு சில விஷயங்கள் புரியுறதில்லை எனக்கு உறவு புரிய தொடங்கி இருபத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் உறவுகளினுடைய மேல் கீழ அசைறது ஆடுறதெல்லாம் இருபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு சிலதுக்கு அறுபது ஆனாலும் புரியல இது ஏன் இப்படி இருக்குது புரியல எனக்கு இருபத்தெட்டு வயசுல புரிஞ்சது இங்க பாருங்க எப்படி புரிந்தது வாசிக்கிறேன் ஒன்றை இன்னொன்றின் மீது அப்ளை செய்கிறேன் என் வாசிப்பு பலன் எனக்கு அப்ளிகேஷனை கொடுக்குது அப்ளிகேஷன் மனநிலையில் அந்த மனிதரை நான் விசாரிக்கிறேன் நான் எல்லா டீச்சர்ஸையும் சொல்றது எல்லா போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் சொல்றது எல்லா வக்கீல்களுக்கும் சொல்றது எல்லா அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சொல்றது என்எல்பி படிங்க நியூரோ லிங்குவிஸ்டிக்கல் ப்ரோக்ராம் நரம்புகள் இருக்கல அதனுடைய அசைவுகளில் ஒரு மொழி உண்டு நரம்புகளின் அசைவுகளில் உங்கள் முன்னால் இருக்கின்றவர்களுடைய நரம்புகள் எப்படி அசையுதுன்னு வச்சுக்கிட்டு அவன் என்ன நினைக்கிறானோ உங்களால சொல்லிட முடியும் இதுக்கு ஒரு படிப்பு இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை படிச்சிடணும் ஒரு தவளை இருந்துச்சு பஞ்சதந்திர கதை ஒரு தவளை இருந்துச்சு அந்த தவளை ஜாலியா ஆற்ற கிடக்கறதுக்கு போகுது நான் சொல்றது தவளைன்னா தவளை இல்லை நாம தான் அப்ளிகேஷன் அது பார்த்து அந்த பக்கம் ஒரு தேள் வந்துச்சு நான் சொன்னது தேல்னா தேள் கிடையாது நம்மள பெத்தது நாம பெத்தது நம்ம கூட பிறந்தது நமக்கு பிறந்தது அதுங்களுக்கு கல்யாணம் ஆனச்சு அவங்க வந்து சேர்ந்தது இல்ல எது வேணாலும் இருக்கலாம் வேலைக்கு போறது வேலைக்கு போறது இடத்துல வந்து சேர்றது சும்மா தெருவில் நிற்கும் போதே வந்து வாய்க்கிறது இது எல்லாம் அந்த வகையில சேரும் பஞ்சதந்திர கதை சொல்லி தருதுங்க இப்படி சொல்லிது பாருங்க நான் இன்னைக்கு இதை சொல்லிட்டு போயிடுறேன் வீட்டில் போய் முடிஞ்சா யோசிச்சு பாருங்க தேள் வந்து சொல்லுது தவளை கிட்ட தவள எனக்கு அந்த பக்கம் போகணும் நீ ஹெல்ப் பண்ணு தவள சூப்பர் அறிவு இருக்குல்ல நமக்குலாம் நான் மாட்டேன்ப்பா நோனும் தேல் கேட்டுச்சு வை ஏன் நீ கொட்டுவ நான் செத்துருவேன் லூசா நீ நான் உன்னை கொண்டு போய் விட சொல்றேன் நான் உன்னை கொட்டினா எனக்கு நீச்சல் தெரியாது நானும் தானே சாவேன் கூட்டிட்டு போ தவளை கன்வின்ஸ் ஆயிடுச்சுங்க நம்மள மாதிரி இவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிறோம் நாம ஏ அப்பா என் பிள்ளை இருக்கு எட்நூறு கோடி மக்களும் ஒரு பக்கம் தான் அவன் ஒருத்தம் போதும் தப்பு பண்ணிட்டு ஏதாவது வேணா நான் வந்து நிப்பான் பாருங்க ஆஸ்பத்திரியில இருந்து டவல்ல சுத்தி எடுத்துட்டு வரும்போது அந்த மூஞ்சி இருந்துச்சு பாருங்க அந்த மூஞ்சில நிப்பான் ஒன்னும் சொல்ல முடியும் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிருச்சு தவள முதுகுல ஏரிக்கோ கொட்ட மாட்டல்ல நான் தான் சொன்னேன் கொட்டம லாஜிக்கும் சொல்லிட்டா இது ஏர் போறேன் ஆறு தழும்புது போகுது ரொம்ப தழும்பு வரும் பொழுது பயப்படுது தேள் தவளை சொல்லுது பயப்படாத எனக்கு தெரியும் நீச்சல் தெரியும் நான் குடி போய் விட்டுறேன் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு தேழு கொஞ்சம் தூரம் இருக்கும் கரை ஓங்கி தலையிலேயே கொட்டிருச்சிங்க இப்ப தேழும் முழுகுது தவளையும் முழுகுது கீழே முழுகும் பொழுது தவளை கேக்குது நாம எல்லாருமே கேட்கற மாதிரி உனக்கு நல்லது தானே பண்ணேன் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருந்தேன் இப்படி நடுவு மண்டையில போட்ட இப்ப நான் சாவுறேன் நீ என் தானே சாவுற அறிவில் உனக்கு எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு தவளை கேக்குது தேல் தந்த பதில் தான் சூப்பர் நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த மெட்டீரியல தேல் சொல்லிச்சான் கொட்டணும் கொட்டல கொட்டுறது என் இயல்பு ஜோரா கை தட்டுறவங்க எல்லாம் முழுமையா அனுபவிச்சவங்க அத அவர் வேணும்ட்டு செய்ய மாட்டாருங்க அவருக்கு சத்துன்னு கோவம் வந்துடும் அவ நல்லவதாங்க தாங்க எங்க இருந்துதான் வருதோ அந்த புத்தி அப்ப மட்டும் இப்படி பண்ணிடுவான் இது எனக்கு புரிகிறது என்றால் நான் தேளோட வாழ்வன தவிர ஏத்த ஏற்ற இதை சொல்லி தருகின்றன புத்தகங்கள் புத்தகங்களே நன்றி என் வாழ்க்கையை காப்பாற்றுகிறாய் நன்றி கவனம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன் கவனத்தோடு இருக்க வேண்டும் நாம் பல நேரங்களில் நம்முடைய சீரழிவுக்கு காரணம் கவன சிதறல் தான் உதாரணத்துக்கு சொல்றேன் இப்போ மேடையில அருள் பிரகாஷ் சார் உட்காந்துருக்கார் அங்கிருந்து நம்ம பிஆர்ஓ தளபதி வராருன்னு வச்சுக்கோங்க வந்தவர் அவர் காதலை ஏதோ சொல்றார் நான் இங்க வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருப்பேனா என் பேச்ச கேட்காம அவர் காதல சொல்லியாச்சு அவங்க கடைசி வரைக்கும் நாம சாவுற வரைக்கும் அவர் காதல அவருக்கு என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரிய போறது ஆனா நம்ம கவனமெல்லாம் தான் இருக்கும் இங்க சத்தமா பாருங்க முக்கியமான ஒரு விஷயம் கடந்து அதை கவலை இல்லை சிதறல் உங்களுக்கு காட்சிகள் போதுமானதாக இருக்கிறது கவனத்தை சிதறடிக்க நான் மேடையிலும் சொல்லுவேன் ஆர்ப்பாட்டமாகவும் நகைச்சுவையாகவும் பேசுகின்றவர்களுடைய பேச்சை ஆர்வமாக கேட்கும் நாம் ஆர்ப்பாட்டமும் நகைச்சுவையும் இல்லாமல் ஆழமான அறிவோடு பேசுகின்ற சான்றோர்களின் பேச்சை கேட்டு பயிற்சி பெற வேண்டும் நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய முத்துக்கள் அங்கிருந்து கிடைக்கலாம் என்னுடைய அப்பா சொல்லுவார் கடல் முழுக்க தண்ணி இருக்குங்க உள்ள ஒரு சிப்பி வாய் திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்கோம் பார்த்திருக்கீங்களா கடல் முழுக்க நீர் இருக்குல்ல அது ஏன் தாகத்தோடு இருக்கு ஏனென்றால் அதற்கான துளி தாகத்தை தணிக்கக்கூடிய துளி கடலில் இல்லை அது எங்க இருக்கு வானத்தில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய மேகங்களுக்குள் மறைந்திருக்கு கரெக்டா அது வரணும் மழையா விழணும் ஆழ்கடல்ல போகணும்

எதையோ வாசிக்கின்ற பொழுது ஒன்று தெரிகிறது சொல்லலாமான்னு தெரியல எங்க சொல்லாம எங்க சொல்றது புத்தகத்தை காலில் தொட்டினா என்னங்க பண்ணலாம் எடுத்து அரபியில ஏதோ எழுதி போட்டிருக்கு சமஸ்கிருதத்துல ஏதோ எழுதி போட்டிருக்கு காலை மிதிச்சிட்டீங்க என்ன பண்ணுவீங்க எடுத்து அல்ல யாரோ ஒரு வில்லகம் பிடிச்சவன் கெட்ட வார்த்தை எழுதி வச்சிருக்கான் படிச்சாதானே தெரியும் அது கண்ணில் ஒத்திக்கிறதா கிழிச்சு போடுறதான்னு பார்த்தவுடன் புக்கு படிச்சு பாருங்க கிழிச்சி தூர எறிகின்ற புத்தகங்கள் உண்டு நெஞ்சத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகின்ற புத்தகங்கள் உண்டு எந்த புத்தகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்யுமோ அந்த புத்தகங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் எட்நூறு பக்கம் இருக்கோங்க எழுநூத்தி நாப்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல நமக்குன்னு ஒரு வரி எழுதியிருப்பாங்க அதுக்குதாங்க அவ்வளோ பேஜசையும் நம்ம கிடக்கணும் டக்குன்னு அந்த சொல் அப்படி வந்துடாது நான் ஏன் தெரியுமா புத்தகத்துக்கு நன்றி சொல்றேன் ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க தன் வாழ்க்கையில் தான் கண்டெடுத்த பேருண்மையை பெரும் ரகசியங்களை அந்த புத்தகங்களின் வழியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள் அதை நீங்கள் படித்துவிட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துடிக்கிறார்கள் நான் ஒரு நடத்தியவள் மு அருணாச்சலம் என்கிற தமிழ் இலக்கிய வரலாறு பதினான்கு தொகுதிகளை நான் பதிப்பித்தேன் ஆ பாலகிருஷ்ணனுடைய திருவருட்பாவை முழுக்க பொற்பதிப்பாக கொண்டு வந்தது பார்க்கர் நிறுவனம் நான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு புத்தகமும் இங்க பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் இங்க எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் ஏன் தெரியுமா ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பதிப்பாளரின் வாழ்க்கையை காவு கேட்கும் புக்கு எங்க வாங்காதுங்க சரஸ்வதிங்க லக்ஷ்மி கொடுக்கணுங்க நான் இந்த லக்ஷ்மி சரஸ்வதினு சொன்னதுனால சொல்றேன் ஒரு பத்து நாளைக்கு முன்னால ஒரு ரவிவர்மா ஓவியம் பார்த்தேன் ஒரு புக்கில் அழகாக போட்டிருக்கு அதில் நல்ல ஒரு பிங்க் கலர் சாரியில லக்ஷ்மி உட்கார்ந்து இருக்காங்க பியூட்டிஃபுல்லுங்க ரவிவர்மா வந்து ஓர் ஆயிரம் வருடங்கள் ஓய்ந்து கிடந்ததற்கு பின்னர் வாராதது போல் வந்த மாமணி போல வந்த ஒரு அற்புதமான ஓவியம் வரைஞ்சிருப்பான் பேரழகா இருப்பாங்க லக்ஷ்மி அவங்க கை அந்த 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 கை வச்சிட்டு அப்புறமா அப்புறமா லக்ஷ்மி காடஸ் லக்ஷ்மி இறைவியினுடைய அந்த படங்களை பார்த்துருக்க அவங்க ஒரு தங்க கூட வச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா ரெடியா இருக்கும் நமக்கு கொடுக்கறதுக்கு பிரார்த்தனை பண்றது தான் தக்குனு கொடுத்துருவாங்க இது எப்படி தெரியுமா வாங்கினாங்க அவங்க அவங்க விஷ்ணுவனுடைய கால் பிடித்து பன்னெடும் காலமாக செய்த ஊழியத்தின் பலனாக விஷ்ணு அவர்களிடம் கேட்டார்களாம் எனக்கு ஒரு வரம் தாருங்களேன் என் பக்தர்களுக்கு நான் ஏதேனும் தர வேண்டும் உடனே மகிழ்ந்த விஷ்ணு சொன்னாராம் உன்னிடத்தில் யார் வந்து கேட்டாலும் அவர்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்கும்படியாக செல்வத்தை தரக்கூடிய ஒரு வரத்தை உனக்கு தந்தேன் என்று சொன்னாராம் லக்ஷ்மி கிட்ட எது கேட்டாலும் காசு கிடைக்கும் கொடுத்த உடனே நம்மளை பத்தி தெரியும்ல விஷ்ணுவுக்கு அவர் ஒரு முடிவு பண்ணாரு காசு எங்க இருக்குதோ அங்கதானே போவாங்க நமக்கு ஒரு பயிலா எழுதினார் நீ எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம் நான் நினைச்சா வாங்கிருவேன் போட்டாரா இத பாத்துட்டு இருந்தாங்க நம்ம காடஸ் சரஸ்வதி நேரா தன்னுடைய கணவர்கிட்ட போனாங்க லக்ஷ்மி வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட கேட்டு ஒரு வரத்தை பெற்று விட்டார் நீங்களும் எனக்கு வரம் தாருங்க என்ன அவங்க வரத்தை விட கொஞ்சம் அதிகமா இருக்கணும் அது பெண்களுக்கே ஒரு விஷயம் தான் நான் எப்பவுமே சொல்வேன் நமக்கு எட்டு புடினா அடுத்தவங்களுக்கு பத்து புடி நமக்கு பத்து புடி வேணும் அவங்களுக்கு பத்து புடி வந்துருச்சுன்னா நமக்கு பன்னெண்டு புடி செயின் கொஞ்சம் கூடுதலா சொல்லனா என்ன செல்வம் எல்லா செல்வத்திலும் செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் தலையாய செல்வமாகிய கல்வி செல்வத்தை உன்னை கேட்டால் தரும்படியாக நீ இரு அப்படின்னு உடனே அந்த அம்மா கம்முன்னு தான் இருந்தாங்களாம் போக மாட்டோமே நம்ம போவோம் காசு கிடைக்கிற சாமி கிட்ட போவோமா கல்வி கிடைக்கிற சாமி கிட்ட போவோமா அவங்க அமைதியாவே இருந்தாங்களாம் சரி உனக்கு நான் ஒரு பயிலா எழுதுறேன் லக்ஷ்மி கொடுத்ததை பேரு கடவுளர்கள் நினைத்தால் திரும்பி பெற்றுக் கொள்ளலாம் ஆனால் சரஸ்வதி நீ கொடுக்கின்ற கல்வியை யாராலும் திரும்பி பெறவே முடியாதுன்னு ஒரு வரத்தை பெற்றுக் கொண்டாராம் சரஸ்வதி எனக்கு நான் அந்த ஆச்சரியத்தோட அந்த ரவிவர்மாவனுடைய அடுத்த பக்கத்தை பாக்குற சரஸ்வதி உட்கார்ந்து இருக்காங்க ரவிவர்மாவின் சரஸ்வதி எப்படி உட்கார்ந்து இருப்பாங்க தெரியுமா எல்லாம் பத்மாசனத்தில் உட்கார்ந்திருக்க ரவிவர்மா வரைந்த சரஸ்வதி மட்டும் கால் மேல கால் போட்டுட்டு அப்படியே வந்துருவாங்க கட்டுரைக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு இது எங் எங்க இருந்து வரும் இந்த ஆட்சல் எங்க இருந்து வரும் நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கும் சுத்தி இருக்கிறேன் ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினது இல்ல இப்ப வந்துட்டு போறதுக்கு கூட சாரு தான் கொடுக்குது கட்டோரிக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நீங்கள் நினைக்கிறீர்களா இவர் கல்வி கற்றவர் இவர் என்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வதற்கான ஆசிரியராக இருக்கக்கூடியவர் இவர் வாழ்க்கையில் சான்றோராக இருக்கக்கூடியவர் என்கின்ற ஒரு அடையாளம் ஒரு மனிதனுக்கு போதும் அந்த அடையாளத்துடன் அவன் கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த நிலையில் வாழ்வான் என்ற அந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற புத்தகங்களுக்கு நன்றி